என்னதான் tamil thalaivas அணி ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு அசத்தலான வின்னை பெற்றிருந்தாலுமே செகண்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா டென் பாயிண்ட் லீடு இருந்துமே பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி அட் the end பாத்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சஸ்ல tamil thalaivas அணி எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். tamil thalaivas அணி pkl season twelve first மேட்ச்ல பாத்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிராக பாத்தீங்கன்னா விளையாடினாங்க. அண்ட் அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பாத்தீங்கன்னா டிஃபென்ஸுமே சரி அண்ட் ரெய்டுமே சரி ரெண்டுமே பாத்தீங்கன்னா கோஆர்டினேட்டா பாத்தீங்கன்னா tamil thalaivas அணிக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஒரு கட்டத்துல தெலுங்கு டைட்டன்ஸ் இந்த மேட்சை ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்னு நம்ம நினைச்சா Pawan Sehrawat மற்றும் Arjun Deshwal ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தினாங்க. Pawan Sehrawat பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல ஒரு ருத்ர தாண்டவம் பாத்தீங்கன்னா ஆடினாரு. கடைசி ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் ரைடர் பவன் ஷெராவத் தத்தாரு. ஸோ அதன் காரணத்துல தான் பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி ஃபர்ஸ்ட் மேட்சை வின் பண்ண முடிஞ்சது. அண்ட் டிஃபென்ஸ்லுமே பாத்தீங்கன்னா சுரேஷ் ஜாதவா இருக்கட்டும், ஹிமான்சுவா இருக்கட்டும், நிதேஷ் குமாரா இருக்கட்டும் நல்லா அசிஸ்ட் பண்ணாங்க. பட் செகண்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே டாமினேட்டா பாத்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணாங்க against U Mumba. Both raiding and டிஃபெண்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெபிலிட்டியை பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி காட்டினாங்க. ஒரு டென் பாயிண்ட் லீட் பாத்தீங்கன்னா tamil thalaivas அணிக்கு இருந்தது. பட் ஒரு ஆல் அவுட்ல பாத்தீங்கன்னா you Mumba திரும்பியும் கேமுக்குள்ள வந்தாங்க. அண்ட் அஜித் சௌஹான் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ரைடிங் டிஸ்பிளே பாத்தீங்கன்னா you Mumba அணிக்காக காட்டினாரு. சுனில் குமாரா இருக்கட்டும் இல்லைன்னா பர்வேஷ் பென்ஷ்வாலா இருக்கட்டும் you Mumba அணிக்கு தங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவு உதவும் அப்படின்றத திரும்பியும் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி காட்டியிருக்காங்க. ரொம்பவே அருமையா பாத்தீங்கன்னா you Mumba comeback பண்ணாங்க. அண்ட் tamil thalaivas அணி பாத்தீங்கன்னா இன்னுமே காமன் கம்போஷரா விளையாடி இருக்கலாம். டென் பாயிண்ட் லீடு இருக்கு, அதை கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா tamil thalaivas அணி யூ மும்பாக்கு எதிரான மேட்ச்லையும் பாத்தீங்கன்னா வின் பண்ணிருக்கலாம். பட் எனிவே இது ஒரு நல்ல லெசனா tamil thalaivas அணியோட பிளேயர்ஸ்க்கு இருக்கும். கண்டிப்பா tamil thalaivas அணி அடுத்த மேட்சை முன்னிட்டு நல்லா கம்பேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாவே இருக்கு. அண்ட் எங்களுக்கு ஒரு சில சேஞ்சஸ் பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி தங்களோட ஸ்டார்டிங் செவன்ல பண்ணியே ஆகணும். ஹிமான்சுக்கு பதிலாக ஷஃபாகியை பாத்தீங்கன்னா விளையாடலாம். அண்ட் ஆல்சோ டிஃபென்ஸ்ல பொறுத்த வரைக்கும் சாகர் ராத்திக்கு ஒரு நிகில் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற தகவல். ஸோ சாகர் ராத்தி ஃபிட்டா இருந்தா கண்டிப்பா சுரேஷ் ஜாதவுக்கு பதிலாக ஸ்ட்ரைட்னா அவர் வரலாம் அப்படின்றது எங்களோட ஒப்பீனியன். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? tamil thalaivas அணியோட இது வரைக்கும் அவங்க ஆடின பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. More importantly Tamil updates plus சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.